Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்யறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்யறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் பன்னிரெண்டு கட்டத்துக்கு எங்கெங்க கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னா தனக்கென ஒரு தனித்தன்மையான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள்.
ஒரு கௌரவம், கௌரவ தோற்றம், தனக்குன்னு ஒரு மரியாதையை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள். அதனுடைய ராசி சிம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்ப கலசம். அது எங்கே இருக்கும்னு பார்த்தா கோயிலுடைய உச்சியில தான் இருக்கும். அதுக்கு என்ன மரியாதையோ அதுக்கு நிகரான ஒரு மரியாதையை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள். காசு பணமே இல்லை அப்படின்னாலும் கௌரவத்தோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசி, இந்த நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு உங்களுடைய ராசியில. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இன்னைக்கு இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெற்று இருக்கார். எந்த காரியத்தை தொட்டாலும் அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் சுக்கிர பயிற்சியானது உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு கலத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது, சுக்கிரன் பார்க்கும் பொழுது சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் வந்து பார்த்தால் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள் கைகூடும், குழந்தைக்கு ஏற்படக்கூடிய சுக்கிலம் சுரோனிதம் சுக்கிரனுடைய பணியாக இருக்கிறதுனால குழந்தை பேரு உண்டாகும், பண வரவு செலவுகள் கண்டிப்பாக கிட்டும். இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வேலை தான். அதாவது உலக வாழ்க்கைக்கு துணையாக தந்து பூலோகத்தில் உயிர்கள் சமநிலை வற்றாது பாதுகாப்பது சுக்கிரனுடைய பணியாகுமா. எந்த அளவுக்கு ஒரு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக இன்பங்கள், உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாமே ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கைக்கெல்லாம் காரணமானவர் சுக்கிரன் தான். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வு, ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, இது எல்லாமே சுக்கிரனுடைய வேலை தான். ஒரு ஆக்டர் ஆகுறதும் சங்கீதம், பாட்டு பாடுறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்த உடனே ரீச் ஆயிடுவாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு பாட்டு பாடக்கூடிய, நடிக்கக்கூடிய திறமை வருது அப்படின்னா சந்திரன் சுக்கிரன் எல்லாமே நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா ஒரு நல்ல நடிப்பு அப்படிங்கிறத பேர் வாங்கிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நல்ல பேர் அப்படிங்கிறத நீடிச்சு வச்சுக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். இதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம் மெயினான விஷயம். கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம் ஒரு ஜாதகருக்கு எந்த நிலையில சுக்கிரன் அமையப்படுறதோ அந்த அளவுக்கு தான் ஒரு பயன்பாடு இருக்கும்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மறைவு ஸ்தானத்துல இருக்கா நல்ல நிலைமையில இருக்கா அப்படிங்கிறது அவரவருடைய விதி ஜாதகத்தை பொறுத்தது. சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இல்லாம பலவீனம் அடைகிறாரு அப்படின்னா அவருடைய துணையோடு ஒரு நல்ல நிலைமையில ஆஹ் துணையாக கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. அப்ப சுக்கிரனுடைய பணி என்பது அது. ஒன்பது கிரகங்களுக்குமே ஒன்பது வகையான வேலைகள் இருக்கு. அந்த ஒன்பது வகையான வேலைகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுகள் நம்மளுடைய உடம்புல படுது. அப்படி படும் பொழுது நம்ம இந்த கதிர்வீச்சுகளுடைய தன்மையில நம்ம இயங்குறோம். இயங்கும் பொழுது நல்லதை பண்றது, கெட்டதை பண்றது, ஒரு மதி மயக்கத்துல பண்றது எல்லாமே அதுதான். அதுக்குள்ளதான் எல்லாமே அடக்கம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நல்லது நடக்கையில அப்படி, இதே வந்து நீரிழிவு நோய், பால்வினை நோய், இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அது நோயினுடைய அறிகுறிகள். ஒரு சிலருக்கு நோய் வரும், ஒரு சிலருக்கு நல்லா ஆரோக்கியமான உடம்பா இருக்கும், அதெல்லாம் சொல்லவே முடியாது. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு ரா ராசி அப்படின்னா இந்த கும்பராசியும் ஓரளவுக்கு சொல் நல்லா சொல்லலாம். அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. ஆடி அமாவாசை என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வெளியூர் வெளியில போய் தர்ப்பணம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆடி அமாவாசையில வீட்டிலேயே கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இல்லை வெளியில போய் கங்கையிலையும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி கொடுக்கும் பொழுது ஆடி அமாவாசை என்பது ஆடி மாசம் ஒரு தட்சிணாயன மாதம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் வரைக்கும் ஆஹ் தட்சிணாயன காலம் தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை அந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும் பயன்படுகிறது. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு உகந்த மாதம், மனிதர்களுக்கு உகந்த மாதம்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பித்ருக்களுக்கு உகந்த மாதம்னு இருக்கு, தேவர்களுக்கு உகந்த மாதம்னு இருக்கு. அப்ப பித்ருக்கள் வழிபாடு நம்ம கரெக்டா செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் தந்து, பிறப்பு பிறந்தா ஒரு மனுஷன் இறக்குறதா வேலை, இறந்துட்டேன் அப்படின்னா உயிர் மட்டும்தான் அழியுமோ தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையவே கிடையாது. அப்ப அந்த ஆன்மா வந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நல்லா உழைக்கிறவன் யாரு, உழைக்காதவன் யாரு எல்லாம் தெரிஞ்சு போவோமா இல்லையா? அப்போ இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் உண்டு. அவிட்ட நட்சத்திரம் என்பது ரெண்டு பாதங்கள் மட்டும். அதுல அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால செவ்வாய் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவர் நாலுல இருந்து தசரம் நடத்துறாரு. நட்சத்திர அதிபதி அவர் தான், செவ்வாயுடைய நட்சத்திர அதிபதி. அப்போ செவ்வாய் வந்து சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்புல இருக்கு. ஆறுல வந்து சனி பகவான் வர்றாரு. சனி பகவான் வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஆறுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல, அதாவது உங்களுடைய ராசிலேயே, மன்னிக்கணும், உங்களுடைய ராசிலேயே சனி பகவான் வர்றாரு. ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் தான் வர்றாரு. அப்ப இந்த சுக்கிரனுடைய பணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்னங்கிறத நம்ம சொன்னோம். சூரியனோட சேர்ந்து புதனும் நல்லா செயல்படுவார். அதில் எந்த விதமான குறைபாடுகள் கிடையாது. உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதனால் தொழிலில் இருந்து வந்த சரிவுகள் எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆயிரும். ஏன்னா குரு வந்து நல்ல நிலைமையில தான் இருக்காரு. அதனால அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லி சொல்றது ஒரு பழமொழிக்காகத்தான். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. கஷ்டப்பட சூழ்நிலையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக ஆற்றல் கொண்டவர்கள், முருகனுடைய வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சிவனுடைய வழிபாடு அதிகமா செய்யக்கூடிய நபர்கள், அந்த மாதிரியெல்லாம் அமைவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் சனி இருக்கிறதுனால சனி பகவானுடைய அந்த ஒரு மந்த புத்திகள் இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. இந்த சதய நட்சத்திரம் அடுத்து. சதயம் என்பது ராகுடைய நட்சத்திரம். பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சதயம் தான். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிரம்மாண்டப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இருந்துச்சு. அப்ப இந்த ராகு கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக உங்களுடைய நான்காம் இடத்துலையும் உங்களுடைய எட்டாம் இடத்துலையும் இருக்கு. சாரி, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது அப்படி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏதேனும் பாதிப்பு உண்டானா பாதிப்புகள்லாம் வராது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜென்மச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட். இப்போ வக்ரம் பெற்று இருக்கு. வக்ர சூழ்நிலைங்கிறது ஒரு பாதுகாப்புன்னு தான் சொல்லலாம். நமக்கு நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு தான் சொல்லலாம். அதில் எந்த விதமான குறைபாடுமே இல்லை. அது இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கள்ட்ட கூட சிரிச்சு பேசிடுவாங்க டக்குனு. அந்த அளவுக்கு திறமையாக கொண்டவர்கள் இந்த சதய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பாதம் வரும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு ஒருத்தர். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது எனக்கு வந்து குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒண்ணுமே விளங்கலை அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை இருக்கலாம் தலைவரே. கர்ம வினையை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் ஈடேறி வர்றதுக்கான வழி வாய்ப்புகளே கிடைக்காது. அப்போ உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் ஒரு பரிகாரம் மூலியமா போட்டு பரிகாரத்துல அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அது நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு அடுத்து உண்டு.
இதுதான் இதுல உள்ள ஒரு சூழ்நிலையே. அப்ப இந்த கும்பராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசையில பிறந்திருந்தாலும் சரி, இந்த ஆடி அமாவாசையை கொண்டாடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வழி வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை என்பது ஆடி பதினஞ்சுல வர்றதுனால ஒரு நல்லா ஒரு கோலாகலமா அதை வந்து திதி எல்லாம் கொடுக்கறது எல்லாமே நல்லபடியாகவே கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நம்ம இறந்த முன்னோர்களுக்கு நல்ல தர்ப்பணம் கொடுங்க, திதி கொடுங்க, இதெல்லாம் பயன்படுத்துங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதிகமாக. இதில் இப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.